காலையன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க போறது புதிய திராவிடம் கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் திருப்பூர் மாவட்ட செயலாளர் ஆர் இமானுவேல் அவர்களை நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக போதை பொருட்கள் அதிகமாகுது. இன்னைக்கு கூட நடிகர் ஸ்ரீகாந்த் அவருங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. குறைஞ்சது 10 வருஷம் கூட சிறை தண்டனை கிடைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை குறித்து உங்களுடைய கருத்து சார்?
முதலாவதாக காளையன் யூடியூப் சேனல் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் புதிதாக உதயமாயிருக்கு. இதனுடைய நிறுவனர் அன்பு சகோதரர் அந்தோணி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் புதிய திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு KS Rajigoundar அவர்களுக்கு என்னுடைய மாலை நேர வணக்கத்தையும் இந்த ஊடக சந்திப்பிற்கான அனுமதி அளித்ததற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப அருமை நண்பர் அந்தோணி அவர்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, போதைப் பொருள் சம்பந்தமான ஒரு கேள்வி. இளைஞர்களை இன்னைக்கு தவறான பாதைக்கு எடுத்து செல்றது இந்த போதைப் பொருள் தான். அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி இருந்த காலத்தை விட இன்னைக்கு போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப ரொம்ப பரவலா இருக்கு. அதுல இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு எல்லாராலையும் பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச நபர்கள், அதாவது பிரபலமான ஒரு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இன்னைக்கு இந்த போதை விஷயத்துல சிக்கியிருக்காரு அப்படிங்கிறத வந்து எல்லாருடைய மத்தியிலையும் முகஞ்சுளிக்க வைக்கிது. இது கூடவே கூடாது, இது கூடவே கூடாது. கடுமையான தண்டனை. ஒரு விஐபி ரேங்க்ல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தப்பை பண்ணும்போது ஒட்டுமொத்த விஐபிகளுக்கும் இது வந்து ஒரு அசிங்கமா தெரியும். இளைஞர்களுக்கு நீங்க ரோல் மாடலா இருக்கணும். திரைப்படத்தை பார்த்து எத்தனையோ இளைஞர்கள், மகளிர், பொதுமக்கள் சந்தோஷப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. நீங்க ஒரு தவறான வழிகாட்டுதல்ல எடுத்து செல்றதுக்கு இன்னைக்கு நீங்களே ஒரு முன்மாதிரியா கொண்டு போயிருக்கீங்க. அதனால நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த குற்றத்தை அவர் செஞ்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு தக்க தண்டனை கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
சார், இப்போ திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் புதிய திராவிட கழகம் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பல வருஷங்களாக நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த அரசியல் போய்கிட்டு இருக்கு. எத்தனையோ திராவிட கழகம் இருக்கு. நம்மளோட திராவிட கழகத்துக்கும் மற்றதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்?
இது ரொம்ப சிறப்புமிக்க கேள்விதான். புதிய திராவிட கழகம் இதோடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ராஜ் கவுண்டர் அவர்கள் கடந்த ஒரு 15 வருட காலத்துக்கு மேல பொது வாழ்வுல அரசியல்ல இருந்து வராங்க. அவருடைய சின்ன வயசுல இருந்தே பொதுமக்களுக்கு சேவை செய்யணும், தான் சார்ந்த சமுதாயத்தை அரசியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி வேட்டுவ கவுண்டர் நல சங்கம் வந்து நடத்தி வராரு.
அப்ப ஒரு 12 வருடங்கள் 10 வருடங்களுக்கு மேல இதை நடத்தி வராங்க. அப்ப இந்த கொங்கு மண்டலத்துல புறக்கணிக்கப்படக்கூடிய சமுதாயங்கள் நம்மளை போன்ற முதலியார் சமுதாயமா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், அருந்ததியாரா இருக்கட்டும், ஷெட்யூல்டு காஸ்ட் கம்யூனிட்டியா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே இங்க ஒரு அரசியல் தேவைப்படுது. அப்போ வந்து கடந்த ஒரு 5 வருட காலத்துக்கு முன்னாடி புதிய திராவிட கழகம் அப்படின்னு உருவாக்குறாங்க. அதுல அனைத்து சமுதாய நபர்களையும் அரசியல் படுத்தணுங்கிறது தான் அவருடைய எண்ணம். இப்ப நீங்க மத்த திராவிடத்துக்கும் இந்த திராவிடத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மத்த திராவிடம் வந்து கடவுளுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பெரியார் வழி வந்து பெரியார் வந்து கோயில்களுக்கு எதிரானவர், இந்து மதத்துக்கு எதிரானவர் அப்படின்னு ஒரு புராணம் வந்து அந்த காலத்துல இருந்து இருக்கு.
பெரியார்
இப்ப பெரியார் ஐயா வாழ்ந்த காலத்துல எல்லாம் நம்ம வாழல. அன்னைக்கு இருந்த பிரச்சனைகளை இவங்க செவி செய்தியாகவோ இல்ல இந்த மாதிரி புத்தகத்துல படிச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம புதிய திராவிட கழகம் என்பது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை உள்ளடக்கியது. அப்ப புதிய திராவிட கழகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, எங்களுடைய கட்சி கொடியில ஒரு பக்கம் கண்ணப்ப நாயனாரையும் ஒரு பக்கம் வால்மீகியும் வச்சிருக்கோம். இப்ப வால்மீகி யாருங்கிறது பல பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். இன்னைக்கு பிஜேபி அயோத்தியில ராமர் கோயில் கட்டினதை பெருசா சொல்றாங்க, ராமாயணத்தை பெருசா சொல்றாங்க. ராமாயணத்தை இன்னைக்கு வெளியில கொண்டு வந்ததே வால்மீகி தான். அப்ப அந்த வால்மீகிங்கிற ஒரு சமுதாயத்துல பிறந்ததுனால இந்த ராமாயணத்தை அவரு தான் வந்து வடிவமா கொண்டு வராரு. அந்த வால்மீகி சமுதாயம் இப்ப கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த பகுதியில பெரும்பான்மையா வாழ்றாங்க. அதே மாதிரி கண்ணப்ப நாயனார், அதாவது சிவனுக்கு கண் கொடுத்த ஒரு நபர். நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த தன்னுடைய இடது காலால தன்னுடைய கண்ணை பிடுங்கி சிவனுடைய கண்ணுக்கு கொடுத்த ஒரு வரலாறு இருக்கு. அவங்கெல்லாம் இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க. அதே மாதிரி வள்ளி, அந்த வள்ளிய முருகன் வந்து வேடர்குல வேடத்துல வந்து வள்ளியை வந்து திருமணம் முடிக்கிறாரு. அப்ப அந்த வேடர் குலமும் வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் தான். சோ இந்த 3 வரலாறையும் நீங்க பார்க்கும்போது புதிய திராவிட கழகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எவ்வளவு நெருக்கம் இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல மற்ற திராவிடத்துக்கும் நமக்கு உள்ள வித்தியாசம் இதுதான். அப்ப அந்த புதிய திராவிட கழகம் அப்படிங்கிற பேருக்கு இது நல்ல ஒத்துமையா இருக்குங்கிறது எங்களுடைய பார்வை.
இப்போ சமூக நீதி அப்படிங்கிறது உங்களுடைய கொள்கையில ஒன்று.
சமூக நீதிங்கிறது ஆன்மீகத்துக்கு சமூக நீதிக்கு வித்தியாசம் இருக்கு. சமூக நீதிங்கிறது இங்க வந்து ஒடுக்கப்படக்கூடிய சமுதாயங்கள், அதாவது அரசியலுக்கு நீங்களா வரக்கூடாது அப்படிங்கிற சமுதாயங்களை ஒண்ணு திரட்டி அவங்களுக்கு அரசியல் கத்துக் கொடுக்கணுங்கிறது தான் புதிய திராவிட கழகம்.
அரசியல்ல ஒரு வித்தியாசம் இருக்கணும், நம்ம மற்ற திராவிடத்தை விட வித்தியாசம் காட்டணுங்கிறக்காக தான் காமராஜ் ஐயாவுடைய போட்டோவும் நீங்க பயன்படுத்துறீங்க.
ஆமா, இப்ப நான் வந்து என்னுடைய பேர் வந்து இம்மானுவேல் நாடார். நான் வந்து மாநில அமைப்பு செயலாளராகவும் திருப்பூர் மாவட்ட செயலாளராகவும் என்னுடைய சமுதாய கடமையை நான் செஞ்சு வரேன். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 2021 காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில பனங்காட்டுப்படை தலைவர் ராக்கெட் ராஜா அவர்களால அறிமுகப்படுத்தப்பட்ட வேட்பாளர் நான். அப்புறம் அந்த கட்சியோட சில காரணங்களின் அடிப்படையில் நான் புதிய திராவிட கழகத்துல இணைஞ்சேன். தொடர்ந்து என்னுடைய பயணத்தை நான் காங்கேயம் சார்ந்த பிரச்சனைகளா இருந்தாலும், இன்னைக்கு மற்ற சமுதாய பிரச்சனைகளா இருந்தாலும், மற்ற சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டாலும் என்னை நோக்கி அவங்க வரும்போது சட்டப்படி அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நம்ம இன்னைக்கு கொண்டு வரோம்.
ஓகே சார், ஓகேண்ணா. இப்போ திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் அதிகமான போராட்டங்கள் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டங்களுக்கான காரணங்கள் என்ன?
இப்ப திருப்பூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா இப்ப தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் சில தோழமை விவசாய அமைப்புகள் வந்து கடந்த 215 நாளா இங்க வந்து காத்திருப்பு போராட்டத்துல இருந்து வராங்க. இது பாத்தீங்கன்னா இந்த பாரத் பெட்ரோலியம் IDPL அப்படின்னு சொல்லி ஒரு குழாய் பதிப்பு, அதாவது கெயில் நிறுவனத்து கூட ஒப்பந்தம் போட்டு எண்ணெயை வந்து ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பைப்பு மூலியமா கொண்டு போறது.
எண்ணெய் இருக்குல்ல,
இதுல என்ன அப்படின்னா அரசாங்கத்தோட கொள்கை முடிவு விவசாய நிலங்களுக்குள்ள போகக்கூடாதுங்கிறது தான் கொள்கை முடிவு. அதாவது தேசிய நெடுஞ்சாலை ஓரமா ரோட்டோரமா அமைக்கணுங்கிறது தான் முடிவு. ஆனா இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 25 வருடத்துக்கு முன்னால, அப்ப அன்னைக்கு இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு பெரிய படிப்பறிவு கிடையாது. விவசாயம்ங்கிறது இன்னைக்கு வந்து படிச்சவங்க யாரும் விவசாயத்துக்கு வர்றது இல்லையே. படிச்சவனுக்கு சோறு போடுறது விவசாயம் தான். நீங்க கோட் சூட் போட்டாலும் சரி, பிளைட்ல போனாலும் சரி, அவனு சோறு சாப்பிடுறது விவசாயி சேத்துல கால வச்சாதான் அவன் அந்த சோத்துல கை வைக்க முடியும். இந்த உணர்வு அவங்களுக்கு இல்லை. அந்த காலத்துல இருந்த அந்த ஒரு இயலாமையை பயன்படுத்தி அவங்களுடைய நிலத்துல நம்ம இருகூர்ல இருந்து முத்தூர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பல நிலங்கள் பாதிக்கப்படுது.
70 கிலோமீட்டர்.
அப்ப என்ன பண்றாங்க, அந்த காலத்துல ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் 30 வருட காலம். இது வந்து மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். அது வந்து இப்ப 30 வருடம் முடிய போகுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த குழாயை அப்புறப்படுத்தாம மீண்டும் அந்த குழாயை பதிக்கிறாங்க. வேற ஏதோ ஒரு எரிவாயு அதுல கொண்டு போறதுக்கு சில திட்டமிடுதல் பண்றாங்க. இது சம்பந்தமா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் 215 நாளா அதாவது பல பகுதிகளில் போராடி வந்தாங்க. இப்ப அதை வந்து ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி இப்ப ஒரு 13 நாளா நம்ம அவினாசிபாளையம் கோயம்புத்தூர் செல்லக்கூடிய வழியில காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. எண்ணற்ற மகளிர் வராங்க. நம்மளுடைய புதிய திராவிட கழகத்தின் சார்பாக நான் தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரேன். எங்களுடைய தலைவர் ராஜகவுண்டர் அவர்களும் நேரடியா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு எங்களால் முடிந்த மாநில அரசுக்கு சில அழுத்தங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நூதன போராட்டம், அதாவது ஒரு நாள் வந்து ஒத்த காலில் நின்று போராடினாங்க, ஒரு நாள் பாத்தீங்கன்னா நாமம் போட்டு போராடினாங்க, ஒரு நாள் முக்காடு போட்டு போராடினாங்க, ஒரு நாள் மண் சோறு சாப்பிட்டு போராடினாங்க. இப்ப இன்னைக்கு கூட நான் இன்னைக்கு கலந்துக்கிட்டேன். நான் இன்னைக்கு காலையில 11 மணியில இருந்து 4 மணி வரைக்கும் உண்ணாவிரதத்துல இருந்தேன். கொஞ்சம் கூட தண்ணி குடிக்காம அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு உண்ணாவிரதத்துல இருந்து தொடர்ந்து இது போயிட்டு இருக்கு. இதை உடனடியா இப்ப இன்னைக்கு திருப்பூர் ஆட்சியாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கிறிஸ்துராஜ் அவர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க வேற இலாக்காவுக்கு. அதனால புதிய கலெக்டர் வந்து வராங்க. உடனடியாக இதை பரிசீலனை பண்ணி மக்களுடைய குறைகளை கேட்டு விவசாய நிலங்களுக்குள் இந்த IDPL pipe பதிக்கிறதுங்கிறது ஏற்புடையது அல்ல.
கண்டிப்பா இதை வந்து எல்என்டோ ப்ராப்ளம், அதாவது சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். இதை காவல்துறையும் புரிஞ்சிருக்காங்க. இந்த பேட்டி மூலியமா நம்ம சொல்லிடுறோம். மாவட்ட நிர்வாகம்னா காவல்துறையும் சேர்த்துதான். காவல்துறை இருக்கட்டும், கலெக்டர் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதை உடனடியா மக்களுடைய கருத்து கேட்பு கூட்டம் பண்ணி இந்த IDPL இந்த பைப் லைனை நாங்க வானான்னு சொல்லல, நாட்டுக்கு எதிரானவங்களும் கிடையாது. இதை நீங்க உடனடியா அப்புறப்படுத்தி தேசிய நெடுஞ்சாலை ஓரமா இல்ல ரோட்டோரமா நீங்க அமைச்சுக்கங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். இது கண்டிப்பா இந்த பேட்டியில இது ஒரு முக்கியமான ஒரு கேள்விதான். அதனால கேள்வி கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி.
கண்டிப்பா சார். இப்ப அரசியல்ல இப்ப எடுத்துக்கிட்டோம்னாக்க திமுக அண்ணா திமுக அப்படிங்கிறது போய் மறுபடி பார்த்தோம்னா இப்ப நம்ம நாம் தமிழர் சீமான் அண்ணனுடைய அரசியல் பயணம் போய்கிட்டு இருக்கு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய அரசியல் பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமானண்ணனை வந்து அவருக்கு நம்ம ஓட்டு போடலைன்னாலும் சீமானண்ணனோட பேச்சை கேட்காத நபர்கள் யாரும் இருக்க முடியாது.
கண்டிப்பா.
கேட்கலனாலும் அவர் கேட்க வைப்பாரு. 1996ல அவர் வந்து அரசியல் களத்துக்கு வராரு, ஒரு தனி மனிதனா வராரு. இன்னைக்கு 2026 நம்ம நெருங்கி வாரோம். கிட்டத்தட்ட 8.2% ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் விவசாய சின்னத்தையும் இன்னைக்கு அவர் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 36 லட்சம் பேர் அவருக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. சீமான் அவர்கள் மீது எண்ணற்ற விமர்சனங்கள் இருந்தது. உங்களால பூத் ஏஜென்ட் போட முடியுமா? 234 தொகுதிக்கு உங்களால வேட்பாளர் நிக்க முடியுமா? பாராளுமன்ற தொகுதிக்கு 39 தொகுதி, பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதிக்கு உங்களால வேட்பாளர் நிப்பாட்ட முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இன்னைக்கு வந்து அவர் உடைச்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு 1% ஆரம்பிச்சு இன்னைக்கு 8.2% தொடர்ந்து தனிச்சு போட்டிங்கிறது அதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான்.
வருங்காலங்கள்ல அவர் தனிச்சே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்ல கூட்டணி சேர்ந்தாதான் அவர்னால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சா மட்டும்தான் நம்ம வந்து எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் நம்ம வந்து ஆக முடியும். சீமானண்ணனுக்கு அதுல விருப்பம் இல்லைனாலும் கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் வருங்காலத்துல நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதி வந்து சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் வரும்போது கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கூட்டணி வச்சாதான் அவங்களுக்கு வின்னிங் கிடைக்கும் தமிழக அரசியல்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாம யாருமே சட்டமன்றத்துக்குள்ள போறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம்.
இல்ல, அவர் ஒவ்வொரு வார்த்தைகள் பேசும் பொழுது அதை வந்து மீடியாக்கள் சோசியல் மீடியால ட்ரோல் பண்ணி அவரை, ஏன்னா விஜயகாந்த் அண்ணனுடைய அரசியல் இருக்கையில அப்படித்தான் பண்ணாங்க. இன்னமும் அவரை வந்து ஏதாவது ஒரு சிக்கல்ல இழுத்து விட்டுக்கிட்டே தானே இருக்காங்க. அதையும் மீறி வந்துகிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து கூட்டணி வச்சாதான் வின் பண்ண முடியும் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இவர் இப்ப புதுசா நம்மளுக்கு விஜய் அண்ணன் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப ரெண்டாவது வருஷத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2026 அவர் எப்படி அவருடைய அரசியல் இருக்கும்?
இப்ப எந்த ஒரு களமாக இருந்தாலும், எந்த ஒரு மீடியாவோட இன்டர்வியூவாக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சி தலைவர்களை மீடியா பேட்டி எடுத்தாலும் விஜய் அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து தவிர்க்க முடியாததா மாறி இருக்கு.
விஜய் அப்படிங்கிறவர் ஒரு உச்சபட்ச நடிகருங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட 200-250 கோடி அவருடைய ஒரு படத்துக்கான தொகையை அவர் வந்து வாங்கினாரு. இன்னைக்கு உச்சத்துல இருந்து அரசியலுக்கு வர்றதுங்கிறது ஒரு நல்ல முயற்சி தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்னன்னா, இன்னும் ஒரு 5 வருடம் கழிச்சு வந்திருக்கலாம். அப்ப அந்த அரசியல் நோக்கத்தை வந்து இல்ல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு புரட்சிகரமான படங்களை எடுத்து வந்திருக்கலாம். இப்பதான் ஜனநாயகம்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இதுல வர ட்ரெய்லர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அரசியல் சார்ந்த நகர்வுகள் இந்த படத்துல இருக்கிறதா நினைக்கிறோம். விஜய் அண்ணாவுடைய அரசியல் வந்து இன்னும் நிறைய கத்துக்க வேண்டிய விஷயம் தலைவருக்கு இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ 2012 இவங்க வந்து அரசியல்ல கொஞ்சம் கொஞ்சமா தலையிட்டாங்க. நம்ம இலங்கை போறப்பெல்லாம் அவர் வந்து குரல் கொடுத்துருக்காங்க, துப்பாக்கி சூடு, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் போயிருக்காங்க. இன்னும் அனுபவம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இப்ப விஜய் அவர்களுடைய அரசியலுங்கிறது அடையாளம். அதாவது இப்ப இலங்கை பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுத்ததா இருக்கட்டும், அவர் தனியா ஒரு அறக்கட்டளை வச்சு பசங்களுக்கு சேவை செஞ்சதா இருக்கட்டும், இதெல்லாம் அவருடைய தனித்தன்மையை காட்டுது. இன்னைக்கு அரசியல் அப்படிங்கிறது அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாங்க. இப்ப தாவாக்கே டிவிகேல விஜயை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாங்க. ஒரு முதலமைச்சருங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. குறைஞ்சது நீங்க 140 தொகுதி ஜெயிக்கணும். 140 எம்எல்ஏக்கள் ஆதரவு இருந்தாதான் நீங்க வந்து ஒரு முதலமைச்சரா ஆக முடியும். அதுவும் இங்க வந்து மாநில கட்சிகள் ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. இப்ப பிஜேபி மாதிரி கட்சிகள், அது மாதிரி இந்திய தேசிய கட்சிகள் இருக்காங்க. மாநில கட்சிகள் நம்ம அதிமுக, திமுக, நாம் தமிழர், இந்த மாதிரி ஒரு வலுவான போட்டி இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு ரொம்ப டஃப்பான விஷயம்தான்.
இப்ப சமீபத்துல கருத்து கணிப்புல பார்த்தோம்னா 2வது இடத்துல வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு கொடுக்குறாங்க. இந்த கருத்து கணிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, கருத்து கணிப்புங்கிறது இப்ப நீங்க என்ன வந்து தனிப்பட்ட முறையில கேக்குறீங்க, உங்களுடைய ஓட்டு விஜய்க்கு போடுவீங்களா அப்படின்னு கேட்டா நான் போடுவேன்னு சொல்லுவேன். இப்ப விஜய் கூட சேர்த்து நீங்க இப்ப உதயநிதி ஸ்டாலினையோ இல்ல மு.க. ஸ்டாலின் ஐயாவையோ எடப்பாடியோ அன்புமணியோ சீமானையோ நோக்கி இந்த 5 பேர்ல உங்களுடைய சாய்ஸ் எங்கன்னு போகும்போது கண்டிப்பா மாறும். அப்ப நான் இதுல வந்து அனுபவம் வாய்ந்த நபர்களுக்கு தான் நம்மளுடைய கருத்து கணிப்பை சொல்லுவோம். இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்டா கண்டிப்பா போடுவேன்னு தான் சொல்லுவேன். சோ இதுதான் கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பு ஒரு அரசியலை வந்து தீர்மானிக்க போறது கிடையாது.
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி. எல்லாருடைய எதிர்பார்ப்பும். இப்ப அதிமுக பிஜேபி ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க, திமுக சார்பா இருக்கிற கூட்டணி வந்து உடையுமா அப்படிங்கிறது கண்டிப்பா உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வெற்றி கூட்டணியா இருக்கு, அது மாதிரி இந்தியா கூட்டணியா இருக்கு, இந்தியாவை காக்க வந்த கூட்டணியா இருக்கு. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, பாராளுமன்ற தேர்தலும் சரி, கணிசமான எல்லா கட்சிகளும் எம்பி எம்எல்ஏ அந்த மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. விஜய் அப்படிங்கிறவரும் சீமான் அவர்களும் ஒண்ணு சேருவாங்களா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இப்ப இடைப்பட்ட காலத்துல நம்ம சீமான் அவர்கள் வந்து குறிப்பிட்டு பெரியாரை வந்து விமர்சிச்சு வர, அதாவது தமிழ் வந்து காட்டு மிராண்டி மொழி, அதே மாதிரி தமிழ் பேசுறவன் யாரும் இங்க வாழ்றதுக்கு தகுதி இல்லை, அந்த மாதிரி சில கருத்துக்கள் எல்லாம் சொல்றாரு. இப்ப சீமான் அவர்கள் மேடையில பேசும்போது எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. அதே மாதிரி அந்த கருத்துக்களுடைய அவர் வந்து ஈரோடு இடைத்தேர்தலையும் சந்திச்சாப்புல. இப்ப விஜய் அவர்கள் பெரியார தன்னுடைய
கொள்கை
தலைவரா வச்சிருக்காரு, கொள்கை தலைவரா வச்சிருக்காரு.
கொள்கை தலைவராஜ்
இப்ப கொள்கை தலைவரா வச்சிருக்கக்கூடிய விஜய எப்படி சீமான் ஏத்துப்பாப்புல? ஒருவேளை அதை ஏத்துக்கிட்டு இப்ப விஜய் இருக்கக்கூடிய மேடையில சீமான் பேசுறதாக இருந்துட்டும், இல்ல சீமான் இருக்கக்கூடிய மேடையில விஜய் பேசுறதா இருக்கட்டும், இவரு விஜய் மேடையில போய் பெரியாரை பத்தி புகழ்ந்து பேச முடியாது.
முடியாது,
இவருடைய மேடைக்கு விஜய் வந்தாருன்னா பெரியார பேசாம இருக்க முடியாது. அப்ப வந்து ஒருவேளை விஜய் வந்து இந்த பெரியார விட்டுட்டா சீமான் கூட சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். விஜய் அதை விடுவாரான்னு கேட்டா கண்டிப்பா விட மாட்டாரு. இது வந்து விஜய்க்கு ஒரு பெரிய டெஸ்டிங் தான். இவர் எவ்வளவு ஓட்டு எடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இடையில பாத்தீங்கன்னா 1,20,00,000 பேரு நாங்க வந்து உறுப்பினர் சேர்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்புலாம் வந்து விஜயோட தாவாக்கா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. இப்ப 36 லட்சம் ஓட்டு வாங்கி தான் இவர் 8.2% இடத்தை பிடிச்சிருக்காப்புல சீமான். விஜயோட கணிப்பு எப்படினாலும் ஒரு 50 லட்சம் ஓட்டு அவர் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு 50ல இருந்து 70 லட்சம் ஓட்டு வாங்குவாங்க. இந்த கொள்கை முரணான கூட்டணி வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
விஜய் வந்து தன்னை நிரூபிக்கணும் அப்படின்னா அவர் வந்து தனிச்சு களம் காணணும். அப்படி இல்லைன்னா ஒத்த கருத்துள்ள தலைவர்களை உள்ள சேர்த்துக்கணும்.
பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலை அவர்கள் உள்ள வந்ததுல இருந்து இந்த கொங்கு பெல்ட்டை நான் வந்து கட்டமைச்சிருக்கேன், எனக்கு தான் வாக்குகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு எம்பி எலெக்ஷன்ல கூட சொல்லியிருந்தாரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஓட்டுகள் வித்தியாசத்துல அவர் தோல்வி அடைஞ்சாரு. ஆனா மறுபடி பாரதிய ஜனதாக்கு அண்ணாமலை அவர்களால் வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணாமலைங்கிறது நம்ம தமிழ்நாடு அரசியல்ல வந்து பாஜக கட்சியை வந்து ஒரு படி இல்ல, ஒரு 4-5 படி, கிட்டத்தட்ட 18% ஓட்டு வங்கியை வந்து போன எலெக்ஷன்ல அதிமுக கூட்டணி இல்லாம அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. அண்ணாமலை அவர்களுடைய பணி வந்து சிறப்பானது. நீங்க ஒரு ஒரு பிரஸ் மீட்டையும் அவரோடதையும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆணித்தனமா அவருடைய பதில் இருக்குங்க. இளைஞர்களுடைய ஈர்ப்பு வந்து அண்ணாமலை வந்து அதிகமா பெற்றாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கட்டமைப்போட வழிநடத்தி கொண்டு போனாங்க.
பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கிற ஓட்டை விட அண்ணாமலை அவர்களுக்கு கிடைக்கிற ஓட்டு அதிகம்.
இல்ல, அதாவது பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது இந்திய நாட்டை ஆளக்கூடிய கட்சி. இப்போ மூன்றாவது முறையா நம்ம மோடி ஐயா உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா மோடி ஐயாவுடைய தனிப்பட்ட திறமைங்கிறத தாண்டி பாஜகங்கிற ஒரு கட்சியோட பிரமுகர் தான். சோ பாஜகங்கிற கட்சிக்கு வந்து கண்டிப்பா ஒரு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு. ஆனா மத்த மாநிலத்துக்கும் இந்த மாநிலத்துக்கும் ஒரு வித்தியாசம். இங்க இந்த திராவிடம், நம்ம பெரியார் கொள்கை, இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு பிரிவினை வந்து இந்த பகுதியில் அதிகமா இருக்குது. வெளிப்படையா சொல்ல போனா ஒரு கிறிஸ்துவ ஓட்டு பிஜேபிக்கு உழுவுமான்னு கேட்டா உழுவாது. ஒரு இஸ்லாமியர் ஓட்டு நீங்க பிஜேபிக்கு உழுவுமான்னு கேட்டா உழுவாது. இது மற்ற மாநிலத்துக்கு இந்த மாநிலத்துக்கு வித்தியாசம் நிறையவே இருக்கு.
ஓகேங்க. இப்ப நம்ம மதுரையில முருகன், நமது முருகனுக்கு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாடை குறித்து, அதாவது எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதனால மத பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறாங்க. இவங்க நாங்க இன்று இந்துக்களை ஒன்று சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அந்த மாநாடை குறித்து உங்களுடைய கருத்துக்கள்?
இல்ல, இப்ப மதுரை மாநாடுங்கிறது இந்து முன்னணி, நம்ம திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த அண்ணா காடேஸ்வரா அவர்களுடைய தலைமையில இந்து முன்னணி சார்பா ஏற்பாடு செய்யப்பட்டது.
அதுக்கு அழைப்பு பிஜேபி காரங்களும் அழைப்பு கொடுத்திருக்காங்க
ஆமா, இப்ப RSS வழிவந்த இந்து அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள பிளவு கிடையாது. இப்ப பிஜேபி வேற, RSS வேற, இந்து முன்னணி வேற அப்படின்னு நம்ம வந்து பிரிக்க முடியாது. முருகன் மாநாடுங்கிறது அறுபடை வீடுகளை ஒன்று திரட்டி, அறுபடை வீடுகள்ல பயணிக்கக்கூடிய பக்தர்களை ஒன்று திரட்டி அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. மாநாடு வெற்றி அடைஞ்சுதா அப்படிங்கிறது வந்து அவங்க என்ன நோக்கத்துல இந்த மாநாடு போட்டாங்களோ அந்த ரிசல்ட் வரும்போதுதான் தெரியும். அப்போ பொதுப்படையா இது ஒரு அரசியல் ரீதியான மாநாடு அப்படின்னா அது எலெக்ஷன்ல தான் நமக்கு கண்டிப்பா தெரியும். இந்த மாநாடு இந்த நேரத்துக்கு தேவையா அப்படிங்கிறது அது அவங்களுடைய பார்வை. மத்தவங்க யாருமே அங்க போயிருக்க மாட்டாங்களா? அப்ப அந்த மாநாட்டுல ஒரு கிறிஸ்துவர் கலந்துருக்க மாட்டாரா, ஒரு இஸ்லாமியர் கலந்துருக்க மாட்டாரா அப்படின்னு அதெல்லாம் கேள்விக்குறி இருக்குங்க. மொத்தத்துல அவங்க வந்து பக்தர்களா போயிருப்பாங்க. இப்ப அங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்டா அது வித்தியாசத்தை கண்டிப்பா கொடுக்கும். முருகனுக்காக போயிருக்கலாம், இந்து முன்னணிக்காக வந்த கூட்டம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
முருகனுக்கு.
அது எப்படி வேணாலும் பிரிச்சு பார்க்கலாம். பாஜகக்காக கூட்டம் வந்திருக்கும், இந்து முன்னணிக்காக கூட்டம் வந்திருக்கும். இத்தனை பேரும் நம்ம பிஜேபிக்கு ஓட்டு போடுவோமா அப்படின்னு அது கேள்விக்குறிங்க.
இப்போ ஓகேண்ணா, அதாவது இப்ப போதை பழக்கங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இப்ப இளைஞர்கள் அதுல ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்க, ஒரு சிலர் அப்படியே தப்பிச்சு வராங்க. இவங்க எப்படி அந்த போதை பழக்கத்துல இருந்து மீண்டு வரணும்? இவங்களுக்கு அரசியலை நம்ம எப்படி கத்துக் கொடுக்க போறோம்? ஏன்னா இப்ப 10 வருஷம் 15 வருஷமா இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களை மாதிரி ஆட்கள் இல்லாம உங்களை சார்ந்த இல்ல தெரியாதவங்களுக்கு பூரா அரசியலை எப்படி நீங்க தெரியப்படுத்த போறீங்க? அரசியலை எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிறது?
இப்ப போதைப் பொருள் அப்படிங்கிறதுல வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ரொம்ப கவனத்தோட கையாளணும். இப்ப வந்து நீங்க ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடிய நபர்கள் வந்து நீ வந்து போதைப் பொருள் சாப்பிடுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கான அத்தனை முன்னேற்பாடுகளும் அதை தடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணதான் செய்யறாங்க. ஆனா இருந்தாலும் சில பல நபர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக இந்த போதைப் பொருள் வந்து அதிகமா போயிருக்கு. மனிதனால் பார்த்து திருந்தாவிட்டால் யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது. இளைஞர்கள் வந்து அதை ஒரு ஃபேஷனா எடுக்கிறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையோட அந்த சீரியஸ்னஸ், நமக்கு அப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷன், அதெல்லாம் இன்னைக்கு வந்து கெட்டு போயிருக்கு. அதெல்லாம் மறுக்க முடியாது. இளைஞர்கள் வந்து கண்டிப்பா வெளியில வரணும். அந்த போதை பழக்கம் அப்படிங்கிறதுல இருந்து வெளியில வரணும். அதே மாதிரி நம்ம பள்ளிக்கூட கலாச்சாரமா இருக்கட்டும், காலேஜோட கலாச்சாரமா இருக்கட்டும், பேரண்ட்ஸோட கட்டுப்பாட்டுல இளைஞர்களை கொண்டு வரணும்.
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகள், ஒன்று திமுக, அதாவது முதலாவது ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் இருந்துச்சு, காமராஜ் ஐயாவுடைய அவரோட முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் கம்மியாயிருச்சு. அடுத்து திமுக அண்ணா திமுக தான். அண்ணா திமுக ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் எடப்பாடியார் வந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க சந்திச்ச ஒவ்வொரு தேர்தல்லையும் தோல்வி மட்டும்தான் சந்திச்சாங்க. கம்மியான ஓட்டுகள் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க, சீட்டுகள் மட்டும்தான் பெற்றிருக்காங்க. இந்த வரக்கூடிய 2026ல எடப்பாடி ஐயாவுக்கு வாய்ப்பு இருக்குமா?
2026 தேர்தலுங்கிறது தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சந்திக்காத ஒரு தேர்தலா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 முனை போட்டியா தான் அமையும். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்கணும், ஜெயலலிதா அம்மாவுடைய அதிமுக அப்படின்னு பிரிச்சு பார்க்கணும், எம்ஜிஆர் ஐயாவுடைய அதிமுக அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்கணும். அதாவது ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருக்கும் போது இந்த கட்சியோட செயல்பாடு என்ன, அவர் இறந்த பிறகு இந்த கட்சியில இருக்கக்கூடிய பிளவுகளுடைய எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு வலைதளத்துல, டிவியில எல்லாமே நீங்க பேசுறதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு சொந்த கட்சியிலேயே 4 பிரிவா போயிருக்கு. அம்மையார் சசிகலா அம்மையார் வந்து தனிப்பட்ட முறையில செயல்படுறாங்க. தினகரன் ஐயா தனியா அமமுகன்னு அவர் தனியா அதிமுக ஓட்டை தான் அவர் பிரிச்சுட்டு போயிருக்காரு. திமுகவோட எதிர்ப்பு ஓட்டு அங்க வரப்போறது கிடையாது.
கிடையாது.
அந்த மாதிரி இன்னைக்கு ஓபிஎஸ் ஐயாவுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல. எங்களுக்கு கிடைச்சிருக்க தகவல் படி பாத்தீங்கன்னா 2026ல நம்ம ஓபிஎஸ் ஐயா கூட தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி இந்த பிளவுபட்ட, ஆமா, இந்த பிளவுபட்ட அதிமுகல வந்து எடப்பாடி ஐயா வந்து ஓட்டு வாங்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான்.
ஆனா தனியா ஆரம்பிச்சோம்னா உடையும்ல.
அதுவும் இல்லாம நாங்க வந்து பாஜக கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு பேசின காணொலிகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி எஸ்டிபி நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் நடத்தக்கூடிய ஒரு விருந்து, அந்த மீட்டிங்ல போயிட்டு நாங்க வந்து பிஜேபி கூட நாங்க இனிமே கூட்டணி கிடையாது, 2026ல அதிமுக தனிச்சுதான் களம் காணும், ஒத்த கருத்து உள்ள கட்சிகளை நாங்க சேர்த்துப்போம்னு சொன்னதெல்லாம் இன்னைக்கு வைரல் ஆகுது.
ரொம்ப சந்தோஷம்னா இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இளைஞர்களுக்கு சில தெரியாத விஷயங்களை இன்னைக்கு கொடிகாத்த குமரன் அவர்களுடைய சமாதி இருக்கிறது நீங்க சொன்ன மாதிரி 100ல 90 பேருக்கு தெரியாது, அதை கூட தெரியப்படுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.